ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து கொலுசு வந்து கருப்பாயிடுச்சுன்னா வெள்ளி கொலுசு தண்ணி சேராமல் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேராமல் ரொம்ப கருப்பாயிடுச்சு. சரி அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இதை பார்த்தீங்கன்னா நல்லா சுடு தண்ணியில் கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன் சோடா மாவு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிச்சதுக்கப்புறமா அதை வந்து லேசான சூடு இருக்கும்போது நம்ம பல் தேய்க்கிற ப்ரெஷ்ஷு ஏதாச்சும் பழைய ப்ரெஷ் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. நல்லா ப்ரெஷ் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா சுத்தமாக க்ளீன் ஆயிரும். நம்ம வெளியில் வந்து கடையில் காசு கொடுத்து செய்கிறதுக்கு இது மாதிரி நம்ம வந்து வீட்டிலையே சுத்தமாக நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பேஸ்ட்டு வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் சோப்பு தூள் அல்லது சோப்பு வச்சு நல்லா ப்ரெஷ்ஷில் வச்சு க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா திருப்பி நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக ஆயிரும். நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஃபேஸ்க்கு போடுற டால்கம் பவுட்ரு எதாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து இன்றைக்கி பாண்ட்ஸ் பவுட்ரு தான் போட்டிருந்தேன். சூப்பராக இருந்தது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கே, அவ்வளோ பளிச்சுன்னு இருந்தது. நீங்களும் இதே மாதிரி உங்கள்கிட்ட பழைய கொலுசு மெட்டி இதெல்லாம் இருந்ததுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.